கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனா என்ன நடக்க போகுதோ என்று பயந்தபடியே வளர்மதியின் அப்பாவை பார்த்தான். அவர் பெரிய மீசை முரட்டு உடம்புடன் அந்த வீட்டு மூலையில் அமைதியாக நின்றிருந்தார். அவரை பார்த்த மணிகண்டன், நீங்க என்ன மாமா இப்படி மூலையில போய் உட்கார்ந்திருக்கீங்க என்று கேட்டதும், ஏ தம்பி, உன்னை பார்த்தா நல்ல புள்ள மாதிரி தெரியுது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே என்னைய பார்த்த மாதிரி இருக்கு தம்பி. நீ எப்படியாவது தப்பிச்சு போயிரு என்று அவர் சொன்னதும் மணிகண்டன் பீதி அடைந்தான். அவர் அப்படி சொன்னதும் வளர்மதி, அப்பா அமைதியா இருப்பா, இல்ல அம்மா வந்ததும் நல்லா மொத்து மொத்துன்னு மொத்த விட்டுருவேன் என தன் அப்பாவை மிரட்டியதும் அவர் அப்படியே அமைதியாக இருந்து விட்டார். இதை பார்த்த மணிகண்டன், அடி பாவி, என்னடி பெத்த அப்பனையே மிரட்டுற என்று பயந்தான். ஏன் மணி பயப்படுற? உன்னை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்குத்தான் இப்படியெல்லாம். நீ இந்த ஊர்ல தானே அஞ்சாவது வரைக்கும் படிச்ச, அப்போதிலிருந்து உன்னை எனக்கு பிடிக்கும், உனக்காகத்தான் இத்தனை வருஷமா யாரையும் கல்யாணம் பண்ணாம காத்திருந்தேன் என அவள் வருத்தமாக சொல்ல, இதை நான் நம்ப மாட்டேன் என்று மணிகண்டன் மீண்டும் பயந்தான். டேய், சின்ன வயசுல நீ நானும் பண ஓலையில மாலை செஞ்சு மாத்திக்கிட்டோமே மதி, அது நான் தாண்டா என்று அவள் சொல்லவும் தான் மணிகண்டனுக்கு ஞாபகம் வந்தது. அதன் பிறகுதான் அவன் வளர்மதியை பார்த்து சிரித்தான். ஆனாலும் அதுக்காக என்னைய திட்டம் போட்டு இப்படி வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு கல்யாணம் பண்றதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்க என்று அவன் சொன்னதும் வளர்மதி அவனின் வெகுளித்தனத்தை பார்த்து அவன் முட்டுவாயை பிடித்து கொஞ்சினாள். அந்த கொஞ்சலில் அவன் மயங்கிவிட்டான். இதை பார்த்த வளர்மதியின் அப்பா, தம்பி இதுக்கெல்லாம் மயங்காத, உன்னைய பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு என்று சொல்லி முடித்ததும் மணிகண்டனின் அப்பா அம்மாவை வளர்மதியின் அம்மா வீட்டிற்கு கூட்டி வந்தாள். அங்கு மணிகண்டனின் அப்பா தன் மகனை பார்த்ததும், சொன்ன மாதிரியே பையனை கூட்டிட்டு வந்து அடைச்சு வச்சுட்டியம்மா என்று வளர்மதியை பார்த்து சந்தோஷமாக பாராட்டினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மணிகண்டன், தகப்பா எல்லாம் நீ பார்த்த வேலைதானா? அதான பார்த்தேன், என்னடா இந்த குடும்பம் நம்மளை புடிச்சு வச்சுக்கிட்டு அடாவடித்தனம் பண்ணுதுன்னு என்று அவன் சொல்லி முடித்ததும், ஆமாடா எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு பொண்ணு பார்த்தேன், நீ கல்யாணம் பண்ணல, அதுதான் இப்படி ஒரு திட்டம் என்று அவர் மகனை பார்த்து சிரித்தார். உடனே மணிகண்டன், அப்ப சரி பேசி முடிங்க, நான் போயிட்டு இப்ப வந்துடுறேன் என்று நைசாக கிளம்ப அவனை தடுத்த வளர்மதி, அதெல்லாம் என்கிட்ட நடக்காது, இரு இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க என்று அவள் சொன்னதும் ஒரு நான்கு பேர் வந்து வாசலில் நின்று, என்னம்மா மாப்பிள்ள வந்துட்டாரா என்று கேட்டனர். வந்துட்டாரு வந்துட்டாரு, வந்து தூக்கிட்டு போங்க என்று வளர்மதி சொன்னதும் அந்த நான்கு பேரும் சேர்ந்து உள்ளே வந்து மணிகண்டனை அலேக்காக தூக்கி கோயிலுக்கு கொண்டு வந்தனர். அவன் மிரண்டு போய், டேய் என்ன ஏன்டா அங்க கூட்டிட்டு வந்தீங்க என்று கேட்டதும், இன்னைக்கு உங்களுக்கும் அந்த புள்ள வளர்மதிக்கும் கல்யாணம், அதுக்கு தான் உங்களை இங்க தூக்கிட்டு வந்திருக்கோம். அந்த பிள்ளையோட தொல்லை நாளுக்கு நாள் தாங்கலை, அதை எப்படியாவது கல்யாணம் பண்ணி இந்த ஊரை விட்டு அனுப்பணும், அதான் கிடைச்ச மாப்பிள்ளைய விட்டுறக்கூடாதுன்னு உன்னைய பிடிச்சி வச்சிருக்கோம் என்று அவர்கள் சொன்னதும், ஏண்டா அப்போ கல்யாணம் பண்ற வரைக்கும் நான் அந்த கோயிலே தான் இருக்கணுமா என்று மணிகண்டன் சோகமாக கேட்க, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க தம்பி, இன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணம், நீங்க ஓடி போயிடக்கூடாதுன்னு தான் நாங்க காவலுக்கு நிக்கிறோம். இன்னும் உண்மையை சொல்ல போனா எங்க ஊர்ல இன்னைக்கு திருவிழாவே கிடையாது. இந்த வளர்மதி பிள்ளைய எப்படியாவது கல்யாணம் பண்ணி இந்த ஊரை விட்டு அனுப்புனா போதும்னு தான் இந்த ஊரே சேர்ந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்று அவர்கள் சொன்னதும், அட பாவிகளா, ஏமாந்துட்டீங்களேடா, அவ என்னைய வீட்டோட மாப்பிள்ளையா தாண்டா இருக்க சொல்றா, பத்து ஏக்கர் தென்னந்தோப்பை விட்டுட்டு அவ இந்த ஊரை விட்டு போவாளாடா என்று மணிகண்டன் சொன்னதும் கொஞ்ச நேரம் யோசித்த அந்த நான்கு பேரும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவளுக்கு எப்படியாவது கல்யாணம் ஆனா போதும், அப்பத்தான் அவ வாய் அடங்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த கோயிலில் ஊரே கூடிவிட்டது. வளர்மதி மணக்கோலத்தில் கோயிலுக்கு வந்தாள். அவள் பின்னால் வளர்மதியின் அப்பா அம்மாவும் மணிகண்டனின் அப்பா அம்மாவும் வந்தனர். வேக வேகமாக வந்து ஐயர் மந்திரம் ஓதியதும் மணிகண்டனை வளர்மதிக்கு தாலி கட்டச் சொன்னார்கள். அவன் பயந்து முடியாது என்றான். ஏய் கட்டுப்பா கட்டுப்பா என்று ஊரே சேர்ந்து கத்தியது. அந்த கத்தலில் மணிகண்டன் வேறு வழி இல்லாமல் வளர்மதி கழுத்தில் தாலியை கட்டினான். வளர்மதிக்கு கல்யாணம் முடிந்ததும் அந்த ஊரே கைதட்டி சந்தோஷப்பட்டது. அதை பார்த்த வளர்மதி, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, கல்யாணம் ஆனாலும் நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன் என்று வளர்மதி சொன்னதும் கைதட்டி சந்தோஷப்பட்ட ஊர் மக்களின் முகம் வாடிவிட்டது. அவள் இப்படி சொன்னதை கேட்ட சில பேர், அடி என்னடி இந்த துயரம் நம்மளை விட்டு போகாது போல, நம்ம ஆயுசு உள்ள காலம் வரைக்கும் இவகிட்ட வாயாடிக்கிட்டே இருக்கணும் போலயே, இவளுக்கு ஊரே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சு துரத்தி விடலாம்னு பார்த்தா இவ என்னடானா இங்கேயே டேரா போட்டுருவா போலயே என்று சொல்லிவிட்டு அந்த ஊர் மக்கள் கவலையுடன் கலைந்து சென்றனர். மணிகண்டனும் வளர்மதியும் அந்த ஊரிலேயே தங்கினார்கள். அந்த கல்யாணத்திற்கு பிறகு மணிகண்டனின் முகம் பேயடித்தது போல இருந்தது. அதை பார்த்த வளர்மதி, மணி ஏன் மணி இவ்வளவு கவலையா இருக்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, சந்தோஷமா இரு என்று அவள் சொல்ல, அடி பாவி, இந்த ஊரே உனக்கு பயந்துகிட்டு கல்யாணம் பண்ணி அனுப்பணும்னு நினைக்குதுன்னா நீ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருப்ப, அதுலயும் உன் அப்பன் ஒரு நாடகம் போட்டான் பாரு பச்சை புள்ள மாதிரி, இருக்கட்டும் அந்தால நான் வச்சுக்கிறேன் என்று சொன்னதும், மணி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இன்னைக்கு நமக்கு முதலிரவு வீட்டுக்குள்ள வா என்று வளர்மதி சொல்லவும் அவன் பயத்தில் எகிரி குதித்து வெளியே ஓட ஆரம்பித்தான். அதை பார்த்த வளர்மதி, ஐயோ என் புருஷன் ஓடுறான் ஓடுறான் என்று கத்தினாள். இதை பார்த்த அந்த ஊர் மக்கள், அட என்னையா இது, இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நிம்மதியா இருக்க முடியலையே என்று மணிகண்டனை துரத்தி பிடித்து வளர்மதியிடம் கொண்டு வந்து கொடுத்தனர். ஏண்டா மணி ஓடுன என்று வளர்மதி கேட்டாலும் அவன் எந்த பதிலும் சொல்லாமல் பாவமாக நின்றான். அன்று இரவு முடிந்தது. மறுநாள் காலை காப்பியுடன் வளர்மதி மணிகண்டனை எழுப்பினாள். அவன் எழுந்து காப்பியை குடித்துவிட்டு தெருவுக்குள் சென்றான். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்தவன் வளர்மதியின் அம்மாவிடம் சென்று, அத்தை, அந்த தெரு முக்குல ஒரு பெரிய வீட்டு பொம்பளை இருக்குல்ல, அது என்னை கூப்பிட்டு யார் இது, வளர்மதி புருஷனா? வாயாடிப்பு அவ, பார்த்து பொழைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை பற்றி கேட்டுட்டு நானும் உங்களுக்கு ஒரு விதத்தில் அத்தை முறைதாப்பு வருது அப்படின்னு சொல்லுச்சு. நான் எப்படி நீங்கள் எனக்கு அத்தை முறை வரும்னு கேட்டேன். அதுக்கு அந்த பொம்பளை எல்லாம் உங்கள் மாமா வழியில தான் சொன்னுச்சு என்று மணிகண்டன் சொல்லி முடிப்பதற்குள் வளர்மதியின் அம்மா அவள் புருஷனை, ஏயா உன்னை எவ்வளவு பக்குவமா சாப்பாடு சவரச்சனன்னு பார்த்துட்டு இருக்கேன், நீ எவ கூடயே ஊர் சுத்திக்கிட்டு இருக்கியா என தன் புருஷனிடம் சண்டையிட்டாள். அதற்கு அவர் தன் மனைவியிடம், அடியே சத்தியமா அவ யாருன்னே தெரியாதடி என்று சொன்னதும் அவருடைய மனைவி கேட்பதா இல்லை. எனக்கு இப்படி ஒரு நிலைமையா வரணும் என உட்கார்ந்து அழுது புலம்ப ஆரம்பித்தாள். வளர்மதியும் அவள் அம்மாவும் அவரை ஒரு வழி பண்ணிவிட்டனர். அவர் என்ன சொல்வது என்று புரியாமல் தன் மனைவிக்கும் மகளுக்கும் பயந்து உட்கார்ந்திருந்தார். பொறுமை இழந்த வளர்மதியின் அம்மா தன் மருமகனிடம், தம்பி வாங்க, அவ வீட்டை வந்து காட்டுங்க, அவளை விளக்க மாத்தாலே மொத்து மொத்துன்னு மொத்துறதுல இந்த ஆளுக்கு இங்க அண்டங்கட்டணும் என்று கோபமாக அவனை கூப்பிட்டாள். ஆனால் மணிகண்டன், அத்தை அது நிஜமா நடந்ததில்ல, ராத்திரி நான் கண்ட கனவுல வந்தது. அந்த கனவை முழுசா காண்றதுக்குள்ளதான் உங்க மக வந்து காப்பியை கொடுத்து எழுப்பிட்டா. இன்னைக்கு ராத்திரி திரும்ப அந்த கனவு வந்தா அந்த பொம்பளை வீடு எங்க இருக்கு, அவ பேரு என்னன்னு கேட்டு சொல்றேன் என்று சிரித்து கொண்டே சொன்னான். இதை கேட்ட வளர்மதி, அட பாவி, இதை ஏண்டா முதல்ல சொல்லல என்று மணிகண்டனிடம் கோபமாக கேட்டாள். அவன் சிரித்து கொண்டே, ஏண்டி நான் எத்தனை பேரை சண்டையை மூட்டி விட்டு அலற விட்டு பார்த்திருக்கேன், நீங்க என்னையவே பிளான் பண்ணி கல்யாணம் பண்றீங்களா, உங்களுக்கு இருக்கு என்று அவன் கெத்தாக சொல்லிவிட்டு கிளம்ப இதை பார்த்த ஊர் மக்கள், அடடே இந்த பையன் அந்த பிள்ளைகிட்ட இருந்து எப்படி வாழ போறான்னு நினைச்சேன், நல்லா ஜாடிக்கேத்த மூடி மாதிரி அவளுக்கு ஏத்த மாப்பிள்ளை தாண்டா, இனிமே இந்த ஊரு நாமளும் நிம்மதியா இருப்போம்டா என்று அந்த ஊர் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். வளர்மதியும் அவளுடைய அம்மாவும் பயந்து போய் ஒரு ஓரமாக உட்கார்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.